ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று தனியா ஊற வச்சோம் இல்லைங்களா? நேற்று ஊற வச்ச தனியாவை இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், நம்ம நட போகிறோம், அதை விதைக்க போகிறோம். அதை தான் இப்போ இந்த வீடியோவில் எப்படி விதைக்கலான்றதை பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நேற்று வந்து எப்படி வந்து ஒரு டே ஒரு நைட் வரைக்கும் ஊறுச்சு. சரி, இந்த மாதிரி ஊறும்போது உங்களுக்கு வந்து தனியா கொத்தமல்லி வந்து உங்களுக்கு நமக்கு நல்லா கிடைக்க வாய்ப்பு உண்டு. அதனால் இன்றைக்கி எப்படி வந்து நேற்று ஊற வச்சு அந்த தனியாவை எப்படி நம்ம வந்து விதைக்கலாம் என்பதை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான மண் கலவைகளை எடுத்தாச்சு. கொக்கோ பெட்டு, கார்டன் சாயில், செம்மண், ஃபெர்டிலைசர்ஸ் இதெல்லாம் ரெடி பண்ணி கலந்து தயாராக வச்சுருக்கேன். இப்போ அதை நம்ம வந்து ஒரு தொட்டியில், ஒரு பூந்தொட்டியில் நம்ம வந்து அதை போட்டு நம்ம வந்து விதை விதைக்கலாம். இப்போ மண்ணெல்லாம் ஒன்றோட ஒன்று கலந்துடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ என்ன செய்யலாம், நேற்று ஊற வச்சோம் இல்லைங்களா, நேற்று ஊற வச்ச தனியா அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு தொட்டி எடுத்துக்கலாம். அது பாருங்கள், அது உள்ளே நல்லா ஹோல்ஸ்லாம் போட்டுக்கணும். அப்போ தான் வந்து தண்ணி இறங்கும். ஏன்னா தண்ணி தேங்கக்கூடாது. இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம அதில் மண் கலவையை தொட்டியில் போட்டுடலாம். இப்போ மண்ணெல்லாம் போட்டாச்சு. இப்போ மெல்லமாக கொஞ்சம் அழுத்தம் கொடுக்கலாம். இப்போது அதில் நம்ம வந்து லைன்ஸ் போட்டுக்கலாம். அந்த லைன் மூலமாக நம்ம வந்து விதைகளை தூவிட்டே வரலாம். இதுக்கு இன்னும் கொஞ்சம் அகலமாக தொட்டி இருந்தால் கூட நல்லா தான் இருக்கும். செவ்வக வடிவத்தில் அந்த ட்ரே மாதிரி இருந்தால் கூட நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் நமக்கு. இப்போ அந்த கோட்டின் வழியாக நம்ம வந்து நம்ம ஊற வச்சுருக்க அந்த தனியா விதைகளை நம்ம அதில் விதைக்கலாம். பாருங்கள், நேற்று ஊற வச்சோம் இல்லைங்களா, பாருங்கள் நேற்று வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பார்ட் 1, இது பார்ட் 2. இது இந்த தனியா நல்லா ஊறிடுச்சு. இப்போ என்ன செய்யலாம்னா நம்ம வந்து இதை விதைக்கலாம். பாருங்கள், எல்லாமே ரெண்டு பாதி பாதியாக இருக்குது. இப்போது இது உடஞ்ச தனியாவை நம்ம வந்து விதைக்கலாம். இந்த லைன்ஸ் போட்டுக்கிறோம் இல்லைங்களா, அந்த லைன்ஸ் மூலிமா நம்ம வந்து தூவிட்டே வரலாம். கொஞ்சம் சைடு வாக்குலேயும் ரவுண்டாகவும் கொஞ்சம் தூவிடலாம்.
தனியாலாம் நல்லா விதைச்சாச்சு. சுற்றி கொஞ்சம் எங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கெல்லாம் கொஞ்சம் தனியாக போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போது கொத்து கொத்தாக இருக்கிற இடத்துல கொஞ்சம் கிளறி விடலாம். இப்போது அது மேற்கொண்டு கொஞ்சம் கொக்கோ பெட்டோ இல்லை மண்ணோ லேசாக தூவி விட்டால் போதும், அழுத்தம் கொடுக்கக்கூடாது. ரெடி ஆயிடுச்சு. ஒரு தொட்டியில் கொத்தமல்லி விதை தயாராக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் தான் ஊற வச்சேன், ஆனால் கொஞ்சம் நிறைய வந்துடுச்சு. சரி இன்னொரு தொட்டியில் நம்ம போடலாம் அப்படின்னு நினச்சி இன்னொரு தொட்டியில் கொஞ்சம் மண் போட்டு அதுலேயே விதைக்கலாம் அப்படின்ட்டு சூப்பராகிடுச்சுங்க. இப்போ இன்னொரு தொட்டியில் அதே போல் மண் போட்டிருக்கேன். கலவை மண் எல்லாமே கலந்த மண். அதுலேயும் கொஞ்சம் லைட்டாக தூவி விட்டுடலாம். எப்படி வருதுன்னு பார்ப்போம், எந்த தொட்டியில் நல்லா வருதுன்னு பார்ப்போம். விதை விதைச்சாச்சு. மேற்கொண்டு மேலே கொஞ்சம் மண்ணை தூவி விடலாம். இதுக்கு தேவையான கொஞ்சம் வெளிச்சம் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம வெயிலில் எடுத்து கூட வச்சுக்கலாம். வெயிலும் நிழலும் கொஞ்சம் சமமாக இருக்கணும், ரொம்ப வெயிலையும் வைக்கக்கூடாது. கொஞ்சம் வெளிச்சம் இருந்தால் போதுமானது. இன்னொரு தொட்டிலையும் தயாராகிடுச்சு. அடுத்து இன்னும் கொஞ்சம் இருக்குது மண். அந்த மண் கலவையை இன்னும் கொஞ்சம் போட்டு இருக்கிற அந்த வெந்தயத்தை மேலே தூவியாச்சு. இதில் எப்படி கொத்தமல்லி விதை எப்படி வளருதுன்னு பார்க்கலாம்.
இதுலேயும் கோடு மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சம் ட்ரை பண்ணலாம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு. சரி, கொத்தமல்லி நல்லா வளர்ந்த பிறகு நான் இன்னொரு வீடியோ போடுறேன். விதைகளை நல்லா விதைச்சாச்சு. 3 பாக்ஸில் போட்டிருக்கேன். 2 தொட்டி, ஒரு ஸ்மால் பாக்ஸு. ஸோ உங்கள் வீட்டில் கூட இந்த மாதிரி ஸ்மால் பாக்ஸ் இருந்தால் நம்ம பழங்கள்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அதில் இந்த பிளாஸ்டிக் பேக் பாக்ஸ் மாதிரி வரும். அதை எடுத்து வச்சு கூட நம்ம இந்த மாதிரி கொத்தமல்லி நமக்கு வீட்டுக்கு தேவையான கொத்தமல்லியை நம்ம தயார்படுத்திக்கலாங்க. கடையில் போய் வாங்க வேண்டியது இல்லை. நமக்கு வேண்டியதை நாமளே வந்து வீட்டில் தயார்படுத்திக்கலாம். இப்போ 3 பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். 2 வாரம் கழித்து பார்க்கலாம். 3 பாக்ஸ் தயாராகிடுச்சு. மண்ணெல்லாம் தூவியாச்சு. இது வெளிச்சத்தில் இருந்தால் கூட போதுமானது தான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.